அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் students for giving me this opportunity to address you all such young fresh minds global warming என்றால் புவி வெப்பமடைதல் அடுத்து climate change காலநிலை மாற்றம் கிளைமேட் கிரைசிஸ் காலநிலை அவசர நிலை இதுதான் மூன்று வார்த்தைகள் இன்னைக்கு நம்ம வந்து எமர்ஜென்சி வந்துட்டோம் முதல்ல குளோபல் வார்மிங்னு ஆரம்பிக்குது அந்த குளோபல் வார்மிங் என்ற மூன்று வார்த்தை பற்றி கொஞ்சம் விரிவா பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூன்று எண்கள் உங்களுக்கு தேவை ஒன்னு புள்ளி ரெண்டு டிகிரி சென்டிகிரேட் அந்த எண்ண ஞாபகிச்சு போங்க

ஆயிரத்தி எட்நூறு அதாவது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருக்கிறோம் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த சமயம் வரைக்கும் இந்த பூமி வெப்பமடைதல் என்பதெல்லாம் கிடையாது அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் தொழில் புரட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா நீங்க படிச்சிருப்பீங்க நிறைய எக்கனாமிக் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க தொழில் புரட்சி வரும்பொழுது நிறைய தொழிற்சாலைகளை அமைக்கிறாங்க நிறைய இண்டஸ்ட்ரீஸை கொண்டு வராங்க அப்போ எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பொருளாதார வளர்ச்சி தேவைப்படுது அந்த சமயம் அதை கொண்டு வரும் பொழுது நிறைய மாற்றங்கள் வருகிறது அப்ப என்ன ஆகுதுன்னா தொழிற்சாலைகள் இருந்து வரக்கூடிய காற்று ஒரு புகை வந்து வச்சுங்களேன் அந்த காற்றுல என்ன இருக்கும் ஆக்சிஜன் இருக்குமா நம்ம சிந்திதான் ஆக்சிஜன் இருக்கு தொழிற்சாலைகள் வெளிவரக்கூடிய காற்றுல கார்பன் டை ஆக்சைடு கார்பன் வந்து கரியமில வாயு இருக்கும் சல்பர் இருக்கும் மீன் இருக்கும் கிரீன் ஹவுஸ் கேசஸ் அந்த மாதிரி வாயுக்கள் எல்லாம் பொழுது அது உலகத்துல படியுது ஒரு பந்து மாதிரி இருக்கு அந்த பூமி பந்து மேல ஒரு மஸ்டர் துணி மாதிரி போட்டிருப்பாங்க அதுதான் கடவுள் படிச்ச உலகம் ஒரு மஸ்லர் துணி மாதிரி மெப்பிய ஒரு படலம் இருக்கும் அதுக்கு மேலதான் நம்ம சூரியனுடைய கதங்கள் வந்து விழும் சூரியன் இருக்குதான் அது ரொம்ப தூரத்துல இருக்குது அந்த தூரத்துல இருந்து சூரிய கதிர்கள் பூமி மேல விழுந்து பூமி மேல விழுந்த உடனே துணி மூலமா அந்த மெல்லிய படலம் மூலமா தான் உள்ள வந்து அந்த சூரிய விழுவோம் அப்ப வந்து அல்ட்ராவை சூரியன்ல இருந்து வரும் அது பேர் ஹியூமேஷன் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவோம் அந்த அல்ட்ராட் நெய்ஷன் உள்ள வரும் அந்த துணி மூலமா சிந்ததாய் வரும்போது கரெக்டான அமௌண்ட் ஒரு சரியான தான் அது உள்ள வரும் உள்ள வந்த உடனே நமக்கு தேவையான தண்ணி நமக்கு தேவையான காற்று நமக்கு தேவையான சூரிய ஒளி நமக்கு தேவையான அத்தனையும் அந்த கதிர்களை அழகா கொடுத்துரும் அப்ப வந்து பூமி ஒழுங்கான ஒரு மதத்துல எப்ப மழை பெய்யுமோ அப்ப மழை பெய்யும் எப்ப வெயில் அடிக்குமோ அப்ப வெயில் அடிக்கும் அதிகமான வெயிலோ அதிகமான மழையோ அதிகமான குளிரோ எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துலதான் இருக்கும் இப்படிதான் அது படைக்கப்பட்டிருக்கு எப்ப நம்ம இந்த பசுமை இல்ல வாயுக்கள் நேரம் போய் பூமி மேல படியுதோ அந்த அட்மாஸ்பியர்ல அவங்க இந்த மஸ்லின் துணியில ஓட்ட போட்டுடுது ஓட்ட போடும் போது என்ன ஒருத்தர் உடம்பு சூடாதான் என்ன பண்ணுவோம் என்னன்னு சொல்லுவோம் செய்வ ஜம் ஒருத்தர் உடம்பு செய்யல நம்மளோட டெம்பரேச்சர் நார்மலா இருக்கு நூறு டிகிரி வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவோம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை ஜரம் அப்படின்றோம் அதுதான் இப்போ பூமிக்கு நடந்து கொண்டே இருக்கிறது கிட்டத்தட்ட இருநூறு வருஷமா பூமிக்கு ஜொரம் வந்து இருக்குது ஏன்னா பூமி சூடாயிடே பதினாலு டிகிரி சென்டிகிரேட் எண்பது தான் ஒரு கரெக்டான ஒரு ஆவரேஜ் டெம்பரேச்சர் உழவம் முழுங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா மைனஸ்ல இருக்கும் நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா முப்பது டிகிரி நாற்பது டிகிரில இருக்கும் சில ஊர்ல பாத்தீங்கன்னா ஐம்பது டிகிரி கூட இருக்கும் துபாய் போன்ற ஊரு எல்லாம் ஐம்பது டிகிரி சூடாவே இருக்கும் அப்பாலே இந்த மாதிரி உலகம் முழுங்க வேற வேற டெம்பரேச்சர்ல இருக்கும் ஆனா

நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கும் ஆர்டிக் அண்டார்டிக்ல கிளேசியர்ஸ் கிளேசியர்ஸ்னா பனிமலை அது உருக ஆரம்பிக்கிறது பனிமலைகள்லேசியர் இருந்தது கிளேசியர் மவுண்டன்ஸ் இருக்குது எல்லாமே இன்னைக்கு ஆரம்பிச்சு எங்க வந்து கடலுக்கு போகும் கடலுக்கு போகும்போது தண்ணி நம்ம ஊருக்கும் வருது அது உருகி கடலுக்கும் போகுது அப்ப மீன் சி லெவல் அப்படின்றது சீரோ டிகிரி உங்க எல்லாத்துக்கு சீரோனா மீன் சி லெவல் அது அதிகமாக அதிகமாக அந்த கடலோட பகுதிகள் எல்லாம் கடலுக்கு கீழே போக ஆரம்பிச்சு குறிப்பாக ஐலேண்ட் நேஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா அதாவது தீவு நாடுகள் இப்ப நம்ம தீவு நாடுல நம்ம ஒரு தீப கற்க நாடு சொல்லலாம் நம்ம கூட போனோமா இருப்ப நம்ம சுத்தி கடலுக்கு மேல கடல் கிடையாது ஆனாலும் கடல் உள்ளமா வந்துட்டு தான் இருக்குது இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா சுனாமி போது கடல் வந்து சிட்டியுள்ளே வந்துருச்சு அது மாதிரி பேரு விஷயம் ஆனா சொல்றேன் ஐர்லண்ட் நேஷன்ஸ் தீவு நாடுகள்லாம் அந்த கடல் மட்டம் உயர உயர உள்ள போகுது ரூமோ இருக்கு நீங்க எல்லாருமே இப்ப எல்லாருக்கும் தெரியும் எல்லாருமே அந்த ஊருக்கு போறாங்க எத்தனை பேர் போகணும்னு போயிருக்கிறீங்க போக ஆசை பண்ணீங்க எல்லாருக்கும் போக ஆசையா யார யார் எல்லாம் போக ஆசை நானே போலேஸ் போடுறாங்க அதுல ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் தான் வாழறாங்க இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது இன்னொரு ஐம்பது வருஷம் தான் அந்த நாளை இருக்கும் ஏன்னா அது கடல் மட்ட உயர உயரம் தண்ணிக்குள்ள போகுது அப்படின்னு சொல்றாங்க ஒரு இருபது வருஷம் தான் பாத்துங்க அதுக்கப்புறம் ஊரே இருக்காது அப்ப அந்த மக்கள் இன்னைக்கு ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு ஒரு முப்பது லட்சம் பேர் நம்ம வாழ்க்கிறாங்கன்னா அந்த முப்பது லட்சம் மக்களும் எங்க போவாங்க எங்கம்மா போவாங்க இப்ப நம்ம வீடு இருக்க இருக்கிறோம் கடல்ல தண்ணி முடிச்சா எங்க போக முடியும் அவங்க இந்த அகதிகள மேல் நாட்டுத்த இல்லையா ஊர் மக்களுக்கு தண்ணில

விவசாயம் பண்ண முடியல புடிக்க தண்ணி இல்ல நாங்கெல்லாம் வெளியூருக்கு போயிட்டே வரும்பாங்க பாத்திருக்கீங்களா சென்னையில பாத்தீங்கன்னா நிறைய பேர் பீச்ல வந்து பேர்கடல சென்னர் தான் கொடுத்துட்டு இருப்பாங்க வித்துட்டு இருப்பாங்க அவளை கேட்கும் எந்த ஊருன்னா எங்க ஊர்ல தண்ணி இல்லமா விவசாயம் பண்ண மட்டும் எங்க வந்துட்டோம் அப்படிங்குவாங்க அதுதான் காலநிலை அருதிகள் அப்ப அதுக்கு பேர் எங்களுக்கு பாவம் பஞ்ச மழை வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம் ஆனா உண்மையா பார்த்தோம்னா கிளைமேட் காலநிலை அருதிகள் தண்ணி இல்லாம வேற ஊருக்கு பிடி போயிருந்து வாழ்வாதாரம் இல்லாம வேற ஊருக்கு கூட்டி போயிருது இப்ப வீடே இல்லாம எங்க போவாங்க அவங்க ஆஸ்திரேலியால அந்த பிரசிடண்ட் நிலம் வாங்குறதா சொல்றாங்க எங்க அவங்க மக்களை கூட்டிட்டு ஏதாவது ஊருக்கு ஆஸ்திரேலியால ஆஸ்திரேலியா கூட நிலம் வாங்குற வருமானத்தை வச்சு வாங்கி நம்ம மக்களை ஏதாவது ஊர்ல கொண்டு பெயர்ந்துடலாம் அப்படின்னு இதுதான் ஒரு குளோபல் வார்மிங்கால நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இதெல்லாம் நம்ம நிறைய பாத்துக்கோம் அடுத்தது கிளைமேட் சேஞ்ச் காலநிலை மாற்றம் இதை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம தமிழ்நாடா இருக்கட்டும் தருமபுரியா இருக்கட்டும் நம்ம எல்லாம் எல்லாமே ஃபார்மிங் அக்ரிகல்ச்சர் விவசாயத்தை சேர்ந்த ஒரு பகுதி தான் தமிழ்நாடு நானும் விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மகன் தான் என்னுடைய தாத்தாக்கும் விவசாயம் தான் பண்ணாங்க எங்க மன்னனும் இன்னைக்கு விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க மானி எங்க அப்பா எல்லாம் சென்னையில இருக்கும் இருந்தாலும் விவசாயத்தை இல்லாம எங்க மாமியார் மாமனார் எங்க அப்பா எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே இங்க நிறைய பேர் விவசாய குடும்பத்தை சேர்ந்தாங்க இருப்பீங்க இல்லையா எல்லாருமே கிராமத்துல விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க ஆனா இந்த சேஞ்சால அதிக வெள்ளம் அதிக வளர்ச்சி நீங்க இந்த வீடியோல பாத்தீங்க அதிக வெயில் இதெல்லாம் நடக்குது இது அதே பாத்தீங்கன்னா இந்த மாசம் வந்து இப்ப இப்ப ஆகஸ்ட் மாசம் ஒன் ஆஃப் த் மந்த்ஸ்

கிளைமேட் சேஞ்சால நடக்கக்கூடிய ஒரு விஷயம் டே இப்ப பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா ஏன் இத பத்தி இன்னைக்கு பேசுறோம்னா இந்த கிளைமேட் சேஞ்சால நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன் நம்ம மூணு போகம் விவசாயம் சம்பா உருமை தாழை இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் மூணு போகம்ன்றது இப்ப ரெண்டு போகம் ஒரு போகமா முடிஞ்சிருச்சு அதே சமயம் ஏன்னா நம்ம பார்க்குற வறட்சி மழைய இல்ல எவ்வளவுன்னா மழை நம்ம விவசாயம் பண்ண முடியல விவசாயத்துக்கு ஆடிப்பட்டம் தேடி இல்லைன்னு நம்மளுக்கு தான் சொல்லி கொடுத்தாங்க ஆடிப்பட்டம் வதிச்சுட்டு உட்காந்துருந்தோம் தண்ணி வருமா வரமா கொடுப்பாங்களா வருவாங்களா பக்கத்து ஊர்ல இருந்து வருமா பக்கத்து தேடில வருமா இங்கன்னா கொஞ்சோட அது வேற செடி வந்த உடனே கறிக்கிட்டோம் தண்ணி இருந்தாதான் அது வளரும் அதனாலதான் தண்ணி இல்ல மழை இல்லை குளத்துல ஏரிட்டு தண்ணி இல்ல மானும் மழை பெய்யல எப்படி வருது ரெண்டு சீசன் இருந்தது வருவ மழை நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு தென்மேற்கு நார்த் ஈஸ்ட் மாட்ஸ் கிட்டத்தட்ட நாற்பது நாள் மழை பெய்யும் நாற்பது நாளோ முப்பது நாளோ ஒரு மாசமா மழை பெய்யும் அதே போல சவுத் ஈஸ்ட் நாளா மழை டோட்டலா பெய்யணும் அப்ப இது ஒரு சமயம் வரும் அது ஒரு சமயம் வரும் ஆனா இப்ப எப்படி வெயின்னு தெரியுமா இந்த காணநேரி மாவட்டத்தினால ரெண்டே நாள்ல எல்லா மழையும் பெய்யும் நான் வருடத்துக்கு தமிழ்நாட்டுக்கு தேவைப்பட்ட மழை பெய்யக்கூடிய மழை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் தான் அந்த ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் ரெண்டே நாள்ல தொட்டிருக்கு அப்ப அந்த தண்ணி ரெண்டு நாள் நம்ம விவசாயம் பண்ணிட முடியுமா ரெண்டு நாள் விவசாயம் பண்ணி இப்ப அறுவடை பண்ணிட முடியுமா எப்படி முடியும் தண்ணி நம்ம எங்க வைக்கிறது எங்க தேக்கிறது ஏரி குளத்துல நிறைய ஆக்கிரமிப்பு வந்துருச்சு ஏரியே இல்லை ஏரி கரையை பலப்படுத்தல மின்னா உண்மைத்து பண்ணி ஏரி குறையெல்லாம் பலப்படுத்தி வச்சிருக்கோம் இப்ப குளங்கள் கிடையாது ஏரிகள் கிடையாது அதை சுத்தி வந்து பலப்படுத்த முடியல பண்ணல இல்லை டேம்ல தேக்கி வைக்கணும் அணை கட்டோ இல்ல செக் சொல்லணும் டேம் தேக்கி வைக்கணும் தண்ணீரை தேக்கி வச்சாதான் நம்மளால விவசாயம் பண்ண முடியும் ஏன்னா தமிழ்நாடு விவசாயத்தை நம்பிய ஒரு மாநிலம் ஆனா தண்ணி நம்மளால தேக்கி வைக்க முடியல தேக்கி வச்ச தண்ணிய ரெண்டே நாளில் வேற வேணும் அமைச்சிரும் ஏன்னா டேம் உடஞ்சிருமோ இல்ல வேற ஏதாவது ஆயிடுவோமோ அப்படின்னு ஒரு பயம் இல்லையா நீங்க பாத்தீங்க போன மாதம் மேட்டூர்லாம் அவ்வளவு தண்ணி வருது தண்ணியில தண்ணீர்ல நம்ம விவசாயம் எல்லாம் கஷ்டப்பட்டாங்க அந்த சமயம் தண்ணி வரல வேற வழி இல்லாம ஏகப்பட்ட மழை பெஞ்சு அந்த ஊர்ல தண்ணிய கொண்டு வந்து நம்ம கொடுக்குறாங்க அது வேற தேக்கி வைக்கிறோம் பதினாலு மதத்துக்குள்ளே திறந்து ஏன்னா தண்ணி அவ்வளவு தண்ணி அவ்வளவு தண்ணி ஒரே நாள்ல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது டிஎல்சி தண்ணி கடந்து போயிடுச்சு நம்ம தர்மபுரிக்கு தேவைப்படக்கூடிய தண்ணி எவ்வளவு நான் சொன்ன அந்த நம்பர் ரெண்டே ரெண்டு டிஎம்சி வருடம் முழுக்க தர்மபுரி மாவட்டத்திற்கு தேவைப்படும் தண்ணி ரெண்டு டிஎம்சி தான் ஆனா ஒரே மணி நேரத்துக்கு அந்த ரெண்டு டிஎம்சி தண்ணி கடல கலந்துருச்சு அதனால தான் வேளாண்மைக்கு நம்ம திட்டங்களுக்கு முக்கியத்துவம் நம்ம ஏரி குளங்களை வேண்டாதா கண்டிப்பாக ஏரியில தண்ணி தேங்கினாலோ குளங்கள்ல தண்ணி தேங்கினாரோ நம்ம கிணறுல தண்ணீர் தேங்கும் இல்லையா நம்ம கிரௌண்டு வாட்டர் ரீசார்ஜ் ஆயிடும் நிலத்தடி நீர் அதிகமாகும் அப்ப நம்ம வீட்டு கிணத்துக்கு தண்ணி வரும் நம்ம வீடு கிணத்துல தண்ணி இருந்தா நம்ம தோட்டத்துக்கு தண்ணீர் கிடைக்கும் இதுதான்

டீசல் பெட்ரோல் உபயோகிக்கிறோம் இத்தனையோ நம்ம உபயோகிக்கிறோம் அப்ப எப்படி வந்து நம்ம சுற்றுச்சூழல் மாசம் கட்டுப்படுத்துது அப்ப வேற வழி இல்லை குளோபல் வார்மிங் நடந்துதான் தீரும் அதே சமயம் கிளைமேட் சேஞ்ச் வந்துதான் தீரும் பல்கலை மாற்றம் கண்டிப்பாக உலகம் சூடாகி கொண்டிருக்கும் இன்னும் நிறைய வளர்ச்சி இன்னும் நிறைய வெள்ளம் நீங்க பார்த்த மாதிரி மாற்றிட்டு எல்லாமே வரக்கூடிய ஆம்பத்துகள் இருக்கிறது அப்ப நம்ம என்ன பண்ணணும் நம்மளுடைய குளங்களை ஏடி குளங்களை தூர்வாரி வரப்போ ஏன்னா மழை ரெண்டே நாள் பெஞ்சிருந்து அதே நம்ம தேக்கி வைக்கணும் இப்ப என்ன பண்ணுவீங்க இவ்வளவு மழை என்ன பண்றது ஒண்ணு கடலு விட்டுறதா நம்ம தேக்கி வைக்கிறதுக்கான முயற்சிகள் நாம ஈடுபட வேண்டும் அதனாலதான் வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச நம்மளால தடுக்க முடியல ஏன்னா பதினஞ்சு புள்ளி டிகிரி வந்துடுச்சு இந்த மாசம் பதினேழு டிகிரி உலக சூடாயிடுச்சு அப்ப கிளைமேட் கிரைசிஸ் வருது மேலாண்மை திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் இந்த டார்க்மெண்ட் கிளைமேட் கிரைசிஸ் பத்தி நீங்க கல்கி படம் வந்துச்சு தமிழ் படம் பார்த்தீங்கன்னா இல்ல நிறைய பேர் நல்லா ஓடிச்சு படமும் நல்லா இருந்தது அந்த மாதிரி படங்களை என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா டிஸ்டோபியன் மூவிஸ் அப்படின்னா யூடோபியா டிஸ்டோபியாத்துவம் இது கிளைமேட் சேஞ்சோட வராது இருந்தாலும் எவ்வளவு நேரம் தான் கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் சேஞ்ச் சரி பசங்களுக்கு வேற சொல்லணுமே இப்ப யூடியூப் ஏன்னா என்ன அர்த்தம் நம்ம விருப்பக்கூடிய ஒரு உலகம் சுத்தமான காற்று தெளிந்த நீரோடை ஒரு சுகாதாரமான குழந்தைகள் பாதுகாப்பான ஒரு பெண்கள் உலகம் பாதுகாப்பான ஒரு பெண்கள் உலகம் தேவையில்லையா அது ஒரு யூட்டோப்பியன் கான்செப்ட் தான் நினைக்கிறேன் அப்புறம் மரங்கள் இருந்து பறக்கக்கூடிய பறவைகள் பட்டாம்பூச்சிகள் துளி விளையாடும் மீன்கள் இதெல்லாம் ஒரு யூட்டோப்பியன்

இப்பதான் புதுசா வருது ஹஸ்பண்ட் காஃபி போட்டு ஒய்ஃபை எழுப்புறாங்க அது ஒரு டோப்பு என்னோட நடக்கும் நிறைய வீட்டுல நடக்கும் எங்க வீட்டுல நடக்குது எனக்கு ரொம்ப கிடைக்குது அதே போல இன்னொரு ஒரு பயங்கரமான உலகம் எந்த அந்த மாதிரி ஒரு உலகத்துல வாழவே கூடாதுன்னு பயம் இந்த கல்கி படத்துல பாத்தீங்க இல்லையா எப்படி இருக்குது பயங்கர செடி கிடையாது பொடி கிடையாது ஒரு தண்ணி கிடையாது ஒரு சுத்தமான காற்று கிடையாது

ஒரு காத்ரூம் அந்த காத்ரூம் படத்துல ஒரு சின்ன உலகத்தை விட்டு மக்கள் லாரி விட்டு போயிடுறாங்க உலகத்துல வாழ முடியல ஒரே குப்பை எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக் குப்பை நெய்லி குப்பைகள் எலக்ட்ரானிக் குப்பை எங்க பார்த்தாலும் குப்பை இல்லாம மோசமா அந்த எலக்ட்ரானிக் குப்பை நிறைய காருங்க எந்த தப்பியா பார்த்து நீங்களே எப்படி இருக்கோம் காருங்க லாரி உடஞ்சு போனதை எல்லாமே ஒரு இடத்துல போட்டு வச்சிருக்காங்க ஆனா உலகமே ஒரு குப்பை காடா கிடைக்கிறது அதுல இருக்க மக்கள்லாம் ஒரு ராக்கெட்ல போய் போய் பொச்சு மிடிச்சு ஒரு வரமா அடிக்கிட்டு இருக்கும் அதை பத்தி ஒரு கதை ரொம்ப சுவாரஸ்யமா முடிஞ்சா போய் பாருங்க அப்படிப்பட்ட ஒரு

அதுக்கு மேலே என்னன்னா அப்படின்னு சொன்ன அந்த நான் என்ன சொல்றது அந்த ஆன்லைன்ல ஆர்டர் பண்றீங்க அது எவ்வளவு வந்து தெரியுமா எத்தனை அட்டுப்புட்டி வீடு முழுட ஊக்குந்தி தான் இருந்தேன் வீட்டுக்கு ஒரு எல்லாருக்குமே ஊந்து தண்ணி வேறா இல்லைன்னா இறையெடுத்தாலும் கவர்ந்த விட அதை பிரிச்சு போறதுக்கு ஒரு இடம் வேணும் தலையில போட்டால் உப்பை இடம் அதனால எல்லா பக்கத்துலயும் உப்பு தட்டி ரூபாட்டி ஆள்ல முப்பதண்டி பத்தாலும் அத்தனை இப்பைகள் சேருகிறது முன்னணியெல்லாம் அதான் கிடையாது உப்பே என்ன வேணா எடுத்தாலும் முடிச்சா ரோஜா செடியில போட்டுருவாங்க போடுவாங்க இல்லையா ஏன்னா அது உரமா போகட்டும் அப்படின்வாங்க ரொம்ப எடுத்து வைப்பாங்க ஏன்னா எதுன்னா பின்னாடி உபயோக அதுலதான் போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்துருப்பாங்க ஆஹ் சாம்பார் எல்லாம் வந்து வாழையிலேயோ மந்தாரலையில கட்டி கொடுப்பாங்க இட்லி சும சும இட்லி அந்த வாழையில வச்சு கட்டி கொடுத்தாங்கன்னா ஒட்டிக்கும் அந்த இட்லி ரொம்ப நல்லா இருக்கும் அந்த வாழை தான் இப்ப தூக்கி போடுமா எதுக்கு மாடம் அப்படின்னு சாப்பிட்டு போவோம் அந்த நாள் நம்ம முன்னோர்கள் விடமாட்டாங்க நம்ம அவங்க பாட்டிட்டு அதை நார்ப்பு வச்சுக்காங்க மல்லையும் கழுத்து உபயோகமாக்கட்டும் அந்த மாதிரி எதையுமே மீளாக்க கூடாது யூஸ் அண்ட் த்ரோ என்ற கான்செப்டே நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில் கிடையாது எதையுமே யூஸ் அண்ட் த்ரோல அது ரொம்ப பழசாய் கிழிஞ்சு போனாதான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படித்தானே வருஷத்துக்கு ஒரு தான் அதுக்கிறோம் ஏதாவது போகி அந்த மாதிரி சமயத்துலதான் பழைய பாயலாம் கிழிஞ்சு போச்சு எரிப்பாங்க இல்லைன்னா வச்சு உபயோகப்படுத்துவாங்க அதனாலதான் ரெட்டியின் சுப்பையை உறைப்பது ரீயூஸ் அதை நம்ம இந்த ஓலைனா மீன் வாங்குறது கூட போவாங்க வாங்கிட்டு போயிட்டு அதனால எடுத்து போவாங்க காய்கறி மாவட்டத்துக்கு இது மாதிரி நம்ம பார்த்துக்கிறோம் அதே போல மறு சுழற்சி கேட்டு அழுக்கு துணியை கூட அழுக்கு தண்ணி துணி துவைச்சாங்கன்னா அழுக்கு தண்ணி கூட அது வயல்ல எங்கன்னா செடி போட்டோம் இல்ல வரைக்கும் போட்டோம் அப்படின்லாம் நம்ம உபயோகப்படுத்திட்டு இருந்தோம் ஆனா இப்ப திருப்பி வருது பூஜ்ஜியம் குப்பை அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருது குப்பை போடாதீங்க அது முக்கியமான தேவை அது ஒரு சொல்யூஷன் அது ஒரு தீர்வு இந்த குளோபல் கிரைசிஸ்க்கும் வார்மிங்கும் கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் ஒரு தீர்வு இதெல்லாம் நீங்க செய்யணும் இப்ப இந்த கிரைசிஸ்ல பாத்தீங்க இல்லையா நிறைய டிவி போட்டதுல இப்ப சைபீரியால பர்மா ஃபாரஸ்ட் அப்படின்னு ஒரு ஒரு அது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ஐஸ் கட்டி மாதிரி குறைந்த பணிதான் ஆகும் அதுல வந்து நிறைய கிருமிகள் டிராப் ஆயிருக்கு அது வந்து அந்த காலம் ரொம்ப பிரச்சனைக்கான வருடங்களாக இருந்த கிருமிகள் அதுல மாட்டி இருக்குது இப்ப இந்த குளோபல் வார்மிங் நாங்க கிளைமேட் சேஞ்சாலையும் அவைகள் உருவி விட்டால் அதுல இருந்து புது புது கிருமிகள் வெளிவந்தாலும் நோய்கள் உருவாக புது நோய் நீங்க ஒரு படம் பார்த்திருப்பீங்க இங்கிலீஷ் படத்துல ஒரு குழந்தை உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல அட்மிட் ஆகும் செக் ஆனாலும் உண்மையில ஒரு சாதாரண சளி இருமலுக்கு அம்மா கூட்டிட்டு வருவாங்க அட்மிட் பண்ணுவாங்க கொஞ்ச நாள் ஒரே நாள் ஐசியு போயிடும் குழந்தைங்க அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குழந்தையோட பத்து குழந்தைய வருவோம் குழந்தைக்கு அப்புறம் பெரியும் வருவாங்க திடீர்னு ஒரே நாள் ரெண்டே நாள்ல அந்த நகரம் ஒழுக்க அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆகி அத்தனை பேரும் ஹாஸ்பிட்டலையோ ஐசியூ சிசியோ அவசர சிகிச்சை பிரிவுல அட்மிட் ஆவாங்க அப்புறம் டாக்டர்ஸ் வர வழி இல்லாம ஸ்பேஸ் ஓட்டு மாதிரி முழுக்க முழுக்க தலை முதல் பவான் வரை ஸ்பேஸ் ஓட்டு மாதிரி ஒரு உடை அணிந்து கொண்டு வந்து இந்த குழந்தைகளை குழந்தைகளையும் நோயாளிகளையும் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க அவங்களுக்கு சிகிச்சை அளிப்பாங்க இந்த நோய் பாத்தீங்கன்னா திடீர்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து ஒரு திரைப்படங்கள் இது மாதிரி ரெண்டு மூணு திரைப்படங்கள்

SARS அதாவது அக்யூட் ரெஸ்பிரேட்டரி சிண்ட்ரோம் மெடிகேஷன் ரெஸ்பிரேட்டரி சிண்ட்ரோம் இதெல்லாம் வந்து இந்த வைரஸ் இதெல்லாம் அப்பலாம் இருந்தது அப்பலாம் பெருசா வரல கொஞ்ச பேர் பாதிக்கப்பட்டாங்க ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதே கொரோனா கோவிட் நைன்டீன் என்ற பேர்ல வந்த போது ரெண்டாயிரத்தி இருபது உலகமே ஸ்தம்பித்தது இல்லையா எல்லா நம்ம நினைச்சோம் அந்த படத்துல வந்து உண்மையாக இருக்கிறது நர்ஸ்ல இருந்து டாக்டர்ல இருந்து ஸ்பேஸ் அவுட் மாதிரி முழுக்க கவர் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது அதே போல முழுக்க ஒரு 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 சின்ன சின்ன அவசர சிகிச்சை சிகிச்சை பிரிவு பிரிவாக மாறிவிட்டது இந்தியா மட்டுமல்ல ஸ்பெயின் அமெரிக்கா யூரோப் ரஷ்யா எல்லா நடந்துச்சு நடந்துச்சு இந்தியா முழு முழுக்க அந்த கொரோனா வைரஸில் ஒரு முழுடம் அவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டது எத்தனையோ குடும்பங்களில் நம்முடைய குடும்பத்தாரையும் நண்பர்களையும் நாம் எழுதியிருக்கிறோம் இதெல்லாம் வந்து கிளைமேட் சேஞ்ச் புதுசு கிடையாது திஸ் இஸ் பிகாஸ் ஆஃப் கிளைமேட் சேஞ்ச் காலநிலை மாற்றங்களால் வந்த நோய்கள் தான் இதெல்லாம் இதைவிட முழுமையான நோய்கள் வரும் நமக்கு எச்சரிச்சுக்கிறாங்க யூனைடெட் நேஷன்ஸ் தான் ஜாகிரதையா இந்த காலநிலை மாற்றத்தையும் கால்நடை கிரைசிஸையும் கட்டுப்படுத்தலாம் இதைவிட முழுமையான நோய்கள் வரும் என்று நமக்கு சொல்லிருக்கிறாங்க அழுத்தம் பாத்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி காலநிலை மாற்றத்தால் அதிகமாக பாதிக்கப்படுவது உயிரி பன்மயம் நாம எப்படி மனிதர்கள் பாதிக்கப்படுகிறோமோ அதே போல பாதிக்கப்படுது நம்ம ஊர்லயே டைகர்லாம் என்ன இருக்கு வெங்காயத்தை சொல்றேன் எவ்வளவு இருக்கு நூற்று கணக்கில் தான் இருக்கிறது ஆயிரம் லட்சம் எல்லாம் கிடையாது மூணு ஒரு நாடு அந்த நாட்கள் டோட பெருசா இருக்கும் நினைக்கிறேன் பார்த்ததில்லை ஏன்னா அது எக்ஸ்ட் ஆயிடுச்சு ஆனா அந்த ஊர்ல அவ்வளவு இருந்ததா அது இல்லாம வெறும் பயமா வச்சிருக்காங்க குழந்தைங்க பார்க்க எவ்வளவு பொறுமை இதுதான் நாயே அதுதான் போயிட்டு வச்சிருக்காங்க அந்த டோர்வோட போட்டோம் எல்லாத்தான் இருக்கும் பலகாலமா இருக்கும் அழைப்பா இருக்கும் நான் அந்த மாதிரி நாளைக்கு நமக்கு நம்மளோட வாழக்கூடிய எத்தனையோ ஜீவராசிகள் இப்பயே பாத்தீங்கன்னா சென்னை போன்ற ஊர்களில் செட்டுப்புருவைக்கும் கிளிக்கும் காக்கைகளுக்குமே பஞ்சம் காக்கா பத்து நாங்களும் சாப்பாடு எடுக்கும் அந்த மாதிரி அந்த மாதிரி சிண்டுக்குருவிங்க நாங்க வர வளர்க்கத்துக்கு தண்ணி வைப்போம் போய் மண்பாலை வாங்கிட்டு தண்ணி எல்லாம் ஊத்தி வைப்போம் ஏன்னா அதையாவது வந்து சிட்டுக்குருவி சாப்பிடாதா அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு நாம் அன்றாட பார்த்து கொண்டிருக்கும் பறவை இனங்கள் கூட இப்ப வந்து கிடையாது அதே போலதான் நிறைய இனங்கள் எழுதிட்டுது மலர் பூ தாரம்பூலாம் பார்த்திருப்போம் அப்ப எல்லாம் தாரம்பூலா ஜட வச்சு மின்னிப்போம் நாங்க குத்தம் திட்டம் குத்துது குத்தது குத்துதை தாழம்பு கிடையாது எங்க இருக்கு தாழம்பு கேரளும் தேடமா நீங்க கேட்கற மாட்டீங்க கிராமத்துல தாமரைப்பும் கிடையாது சில கிராமங்களில் தாமரைப்பூ புகழைப்பூ மல்லிப்பூவே கிடையாது அப்ப நிலத்தில் தண்ணீர் இல்லாமல் நாம் நாம பார்த்து தாமரை எத்தனை பேர் வச்சிருக்கோம் நாங்க எங்க போய் பார்க்கறது தாமரைப்பூ கிடையாது ஊர்ல இந்த மாதிரி மல்லிப்பூ பேர் வச்சிருக்கோம் சீசன் அதுவே கிடைக்காது மல்லிகைப்பூல எத்தனையோ வகைகள் இருந்தது அது கிடையாது மிளகாயில எத்தனையோ வகைகள் இருந்தது அது இன்றைக்கு கிடையாது எத்தனையோ விஷயங்கள் நாம் குறைந்து கொண்டிருக்கின்றோம் எதனால காலநிலை மாற்றம் இந்த விஷயத்தினால நம்மளுடைய பாரம்பரியம் நம்மளுடைய மண்ணில் இருக்கக்கூடிய பூக்கள் மீன்கள் நம்மளா அந்த காலத்துல எத்தனையோ மீன் சொல்லுவாங்க நான் இந்த மீன் சாப்பிட்டேன் அயர் சாப்பிட்டேன் ஆரல் மீன் சாப்பிட்டேன் கவலை சாப்பிட்டேன் அஹ் கிணங்கா சாப்பிட்டேன் இன்னைக்கு எதுவுமே தெரியல பசங்களுக்கு ஏதோ ஒரு மீன் மஞ்சளம் வேற என்ன இதை அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வெரைட்டி தான் தெரியுது அன்றைக்கெல்லாம் ஒமேகா த்ரீல அதிகமாக இருந்து நம்மளுடைய இருதயத்தை பாதுகாக்கக்கூடிய மீண்டும் அத்தனையும் தமிழ்நாட்டு குழந்தைகளை கிடைத்தது இன்னைக்கு அது கிடைக்கல அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு பார்க்கிறோம் அதனால பாடுகளை அழிப்பதையும் குறைத்துக் கொள்ள வேண்டும் இந்த மரம் நட்டு நீங்க பாருங்க அது ஒன்றுதான் இது ஒரே தீங்கு இத்தனை மரங்களிலும் என்னன்னா மழை வரும் அதுல பேர்ட்ஸ் வரும் அதை சுற்றி பூச்சிகள் வரும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் அதையும் நீங்க செய்திருக்கீங்க உங்களுக்கு அதற்காகவும் என்னுடைய காடுகள் சுருக்கிக் கொண்டு வருகிறது அதனால நீங்க ஒரு காட்டை உருவாக்கி காடுகள் சுருங்கிக் கொண்டு வருகிறது சின்ன சின்னதா ஆயிடுச்சா ரொம்ப வருஷமா காடுகள் எல்லாருமே சுருங்கிச்சு ஒரே காடுதான் சுருங்காம இருந்தது அது நம்ம ஊர் பக்கத்துல சத்தியமங்கலம் காடும் ஒகனைகள் காடும் அது ஏன் சுருங்கவில்லை என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும் அது ஏன் சுருங்கவில்லை என்ன தர்மபுரியில இருக்க நீங்க நிறைய நெட்லிக்ஸ் எல்லாம் பாத்திருப்பீங்க போட்டு நம்மளுடைய காட்டு ராஜா வீரப்பன் அவர்கள இருந்ததான் காடு சுருங்கவில்லை இது உண்மை நான் சும்மா சொல்லல ஆய்வில் வெளிவந்த தகவல் காடு சுருங்காமல் இருந்தது இப்பொழுது சுருங்கி கொண்டிருக்கிறது அதுதான் நடக்குது காடுகளை பாதுகாப்பு இப்ப சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா வியாபாக்கி காடுகள் அடையாளம் கொண்டு வராங்க தவிர காடு இல்லாததுனால ஒரு சின்ன இடத்துல செடிகளை முக்கச பார்த்து நீங்க வந்து ஒரு செடிக்கு ஒரு செடிக்கு நடுவில் நாலு அடி ஒரு சில இடத்துல பத்து அடி கேப் விட்டு நட்டுருக்கீங்க அப்படிதான் நடணும் ஆனா மிகவாக்கி குழுக்காடுகள் என்பது பக்கத்துல பக்கத்து செடியை நட்டுருவாங்க இந்த செடி அந்த செடியோட போட்டி போட்டு வளரும் வேற வழி இல்ல சின்ன இடத்துல காடு உருவாகணும் ஆனா அது சொல்யூஷன் கிடையாது இருந்தாலும் பரவாயில்ல என்னமோ ஒரு விஷயம் காடு இல்லாதது அது ஒரு காடு அப்படின்னு நினைச்சுக்கிறோம் ஆனால் காடுகளை அழிக்காமல் இருப்பதுதான் முக்கியமான விஷயம் அதை பாதுகாத்தாலே நம்மளுடைய சதுப்பு நிலங்கள் சதுப்பு நிலங்கள் தான் மார்ஸ் வெட்லாண்ட்ஸ் இதெல்லாம் பாதுகாக்க வேண்டும் பள்ளிக்கரணி சதுப்பு நிலம் இருக்கிறது அதே போல சென்னையில நிறைய சதுப்பு நிலங்கள் இருக்குது எல்லா ஊர்லயும் இருக்கு அதை பாதுகாக்க வேண்டும் அதனால இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறது இருக்குன்னா நாளைக்கு நீங்க எல்லாம் படிச்சுட்டு உங்க ஊருக்கு போகும்போது உங்களுடைய காடுகளையும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வனங்களையும் நீர் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் பெண்களாக நீங்கள் அதை நீங்க நினைச்சா பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக எல்லாம் நான் சொல்லிட்டு வரேன் இப்ப நான் சொன்னேன் இல்லீங்களா மூன்று வார்த்தை அதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணலயா குளோபல் வார்மிங் கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் கிரைசிஸ் இப்ப நம்ம கிளைமேட் எமர்ஜென்சியில இருக்கோம் தேங்க்யூ சோ மச் சோ ஆப்பர்ச்சுனிட்டி தான்